Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
முக்கிய செய்தி, சென்னையில் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகர் robo shankar காலமானார். தனியார் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பிரபலமானவர் நடிகர் robo shankar. உடல்நிலை காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் தற்போது காலமாகி இருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அறிமுகமான robo shankar பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்கள் மற்றும் நகைச்சுவை நடிகராக தன்னுடைய நடிப்பினை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சுஷ்மா. சுஷ்மா, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். நடிகர் robo shankar நேற்று மத்தியான வேளையில் மருத்துவமனையில் துரைப்பாக்கத்தில் இருக்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதற்கான காரணம் பாத்தீங்க அப்படின்னா, படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் பொழுதே அவருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அந்த மாதிரியான ஒரு தருணத்துல அவர் அந்த கியூரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அப்பவே பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு லோ பிபி இருந்திருக்கு, அப்புறம் நீர்ச்சத்து ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. இந்த நிலையில அவர் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த டயத்துலயுமே அவரு ஒரு தீவிர சிகிச்சை பிரிவுல தான் அவரை அனுமதிச்சிருந்தாங்க. ஆனா தற்போது 8:30 மணி அளவுல அவருடைய உடலானது பிரிந்துள்ளது. ஏற்கனவே அவர் வந்து பல சின்ன திரையில அறிமுகமாகி, அதாவது பல காமெடி ஷோஸ்ல பங்கேற்று அவர் நல்ல புகழ்பெற்று ஒரு நடிகராகவே வலம் வந்தார் தமிழ் சினிமாவில அப்படின்னு சொல்லலாம். மாரி, இரும்பு திரை, அப்புறம் வீர சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்து அவருடைய காமெடி அப்படின்னு சொன்னாலே அது தனித்துவமாகவே தெரியும். அதுவும் அந்த தனியார் தொலைக்காட்சியில அவர் செய்யறதுக்கான அவருடைய ஃபேன்ஸே அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பல படங்கள் கடைசியாக 2025 ஸ்டார்டிங்ல இருந்து அவருக்கு நல்ல ஒரு ஸ்டார்டிங் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய மகளுக்கும் திருமணமாச்சு. அதன் பிறகு அவருடைய மகளுக்கான, அதாவது அந்த பேரனுக்கான காது குத்து கூட சமீபத்துலதான் 4 செப்டம்பர்ல தான் வச்சாங்க. அந்த நிலையிலெல்லாம் அவர் பங்கேற்று நல்லபடியா இருந்துட்டு வந்த வேலையில தன்னுடைய மகளுக்காக பழைய, அதாவது அந்த சரக்கடிக்கிற பழக்கத்தெல்லாம் விட்டு அவர் மாறி இருந்தார். இருந்தா கூட மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்பட்டு ஏற்கனவே மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில இருந்து அதுக்கப்புறம் உடல் நலம் நல்லா தேறி வந்தது. இருந்தா கூட அவர் வந்து இவ்வளோ மெலிந்த ஒரு நிலையில காணப்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏக்கம் தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில தற்போது மீண்டும் அவருக்கு திடீரென்ற இந்த மாதிரி நீர்ச்சத்து குறைபாடு, அப்புறம் லோ பிபி ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு தற்போது காலமாகி இருக்கிறார் விக்னேஷ். திரைப்பிரபலங்கள் எல்லாரும் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர் விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுஷ்மா.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR Chennai.